Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்று நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி மாற்றத்தை மக்கள் எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி சேகர் பாபுவுடன் ஒரு சின்ன மோதல் ஒன்று இருந்தது. அமைச்சர் சேகர் பாபு வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த குளத்தெல்லாம் போய் ஆய்வு பண்ண போகும்போது அங்கே ஏதோ தாமரைப்பூ இருந்த மாதிரியான ஒரு விஷயம் இருந்துச்சு. தாமரெல்லாம் இங்கே இருக்கக்கூடாது, ஃபுல்லாக ஸ்மாஷ் அவுட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தார். எதுக்கு இப்போ தாமரை வந்து குளத்துல மலர்ந்தாலே வந்து டென்ஷன் ஆயிடுறாரு அமைச்சர் சேகர் பாபு? இதுவும் ஒவ்வொருத்தவங்களோட வீட்லேயும் வந்து தாமரை வளரக்கூடிய நாட்கள்லாம் வந்து வரப்போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாங்க. நீங்கள் வந்து தாமரையை வந்து ஸ்மாஷ் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஒரு வீட்டுக்குள்ளேயும் வளரும் பொழுது அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து கேட்டுருக்காங்க. அது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
தமிழிசை ஒரு நல்ல டாக்டர் எல்லாம் படிச்சவங்கன்னு நினைச்சேன். அவங்களுக்கு இந்த அடிப்படை ஞானமே இல்லைங்கிறத பார்க்கும்போது தான் புரியுது. இப்போ ஏரிகள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆகாய தாமரைன்னு இருக்கும், அப்படியே படர்ந்து ஏரியை மூடிவிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஐயப்பாக்கம் ஏரி ஆர்மி கையில் இருக்குது, ஆகாய தாமரை முக்கால்வாசி மூடி போச்சு. போரூர் ஏரியில இருந்தது, இப்போ வந்து அதை பூரா ரிமூவ் பண்ணிட்டாங்க. இது ஒரு பெரிய அவஸ்தை, ஏரிகள்லாம் தூர்த்து போயிடும். அதனால அந்த ஆகாய தாமரையை ரிமூவ் பண்ணி ஆகணும். அது ஒரு களை, அதை ஒழிச்சு ஆகணும். அதைத்தான் அவர் சேகர் பாபு சொன்னார், குளங்கள்ல இருக்கிற ஆகாய தாமரை பிச்சை இந்த மாளுக்கு அது தெரியல. ஆகாய தாமரைனா இது நினைச்சுக்கிச்சு இந்த தாமரைன்னு. தாமரை வந்து குளத்துக்குள்ளார இருக்குங்க, அது ரொம்பிடுச்சுன்னா தண்ணி இது பண்ணிடும். அதனாலதான் பெருசா வளர விட மாட்டாங்க. கேரளாவில் இருக்கிற பல இடங்கள்ல வந்து அந்த தாமரை வந்து ஒரு அளவுக்கு விடுவாங்களே ஒழிய எல்லா இடத்துலையும் படர விட மாட்டாங்க. இவரு சொன்னது வந்து ஆகாய தாமரை, இதுல அந்த பூ மலை வராது, அந்த தாமரை பூ வராது, அப்படியே பச்சை.
அல்லின்னு கூட சொல்கிறாங்க.
அல்லிங்கிறது வந்து இருந்தாலும் அல்லி வந்து இந்த மாதிரி ஒரேடியா இது பண்ணாது. அந்த ஆகாய தாமரை எப்படின்னாக்க இன்னைக்கு 10 செடி வந்ததுன்னு வச்சுங்க, நாளைக்கு பார்த்தீங்கன்னா 10 20 இருக்கும், அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா 40 மாறும், அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா 80 ஆகும். டபுள் டபுளா போயிட்டு இருக்கும். அரை ஏரி ரொம்பிடுச்சுன்னு வச்சுங்க இன்னைக்கு, மறுநாள் பார்த்தீங்கன்னா முழு ஏரி ரொம்ப, அந்த அளவுக்கு ஃபாஸ்டா வரும். இது பொக்லைன் வச்சு தானே இது பண்ண வேண்டியது. இப்பதான் பூரா போரூர் ஏரியை ஒரு வழி பண்ணிட்டாங்க, அது அப்படியே மூடிட்டு போச்சு. அந்த எண்டு வரலும் போச்சு, இது பண்ணிட்டாங்க. இன்னைக்கு பார்க்குற ஐயப்பாக்கம் ஏரி அப்படியே மூடிடுச்சு, ஏரிகள் தூர்ந்து போயிடும். அதனால அந்த ஆகாய தாமரை நீக்கித்தான் ஆகணும். அது என்ன பண்றது, அந்த சின்ன தண்ணியை வச்சுக்கிட்டு இருக்க நாட்டுக்கும் அது பொருந்தது. ஏரிகளை பாதுகாக்கணும் ஆகாய தாமரையை நீக்கணும், குளங்களை பாதுகாக்கணும் ஆகாய அந்த தாமரையை நீக்கித்தான் ஆகணும். அதே மாதிரி நாட்டை பாதுகாக்கணும்னா தாமரையை நீக்கித்தான் ஆகணும்.
ஆனால் 2026 தேர்தலில் வந்து தாமரை ஏதாவது பாஜக எந்த கட்சியுடைய கூட்டணியில் இருக்கோ அந்த கட்சி கூட்டணி, அந்த கூட்டணி கட்சி தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுல மக்கள் யாருக்கு ஓட்டு போடுறாங்கிறத வச்சு பார்த்தா அதெல்லாம் வேற விஷயம். தேர்தல் ஆணையம் கையில் வச்சுட்டு இருக்கிற தைரியத்தில் தானே பேசுறாங்க. தேர்தல் ஆணையம் இல்லைன்னு ஹரியானாவில் இவங்களா ஜெயிச்சாங்க. ஒரு நிமிஷத்தை இவங்களுக்கு முன்னணி ஒரு இடத்துல 50 ஓட்டு ஜாஸ்தியாக வந்துருச்சோன்னு பாஜக வெற்றி பெற்றதுன்னு சொல்லி டிக்ளேர் பண்ணி தானே எல்லாம் பண்ணிவிட்டாங்க. நாங்கள் தலைப்பாடு அடிச்சுக்கிட்டோம். தேர்தல் ஆணையத்தையும் வாக்கு எந்திரத்தையும் நீங்கள் கட்டுப்படுத்தலைன்னா இந்திய ஜனநாயகம் காலி ஆகிடும்னு கழுத மாதிரி கத்தணும். யாரும் கேட்கல. இப்போ புரிஞ்சு போச்சு. இப்போ நாங்கள் சொல்றதை அத்தனை பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தேர்தல் ஆணையம் கையில் இருந்தா பாஜகவுக்கு எந்த இடத்துல வெற்றி வரும்? காஷ்மீர் என்னாச்சு? அவங்க ஆனா எந்த இடத்துல அவங்க பாக்குறாங்கன்னாக்கா காங்கிரஸ் ஜெயிக்கிற மாதிரி இருக்கிற இடத்துல தேர்தல் ஆணையத்தை கையில வச்சு காங்கிரஸ் அவரை விடாம தடுக்கிறாங்க. மற்ற கட்சிகள் வந்தாக்கா நம்ம கவர்னர் வச்சு மாற்றிக்கலாம். இப்ப தமிழ்நாட்டுல திமுக ஜெயிச்சா கூட 234 உறுப்பினர்களையும் ஒரு நிமிஷத்துல கவர்னருங்கிற ஒரு பாஜக ஒழிச்சு கட்டி போடுறாரு. 234 4 கோடி தமிழர்கள் ஓட்டு போட்டு பிரயோஜனம் இல்லையே, ஒரு கவர்னர் முடியாதுங்கிறாங்க. அதை தான் நம்மளையெல்லாம் அப்படி வாங்கிடலாங்கிற தைரியத்தில் தான் அவங்க பேசாம இருக்கிறாங்க. பட் காஷ்மீர்ல இதெல்லாம் நடக்காதுன்னு தெரியும். ஏன்னா அவங்க ஒரு மாதிரி இன்னும் அங்கே வந்து தீவிரவாத இதெல்லாம் இருந்துகிட்டு இருக்கு, வேற வேற ஆயிட போகுதுங்கிற பயத்துல தான் அங்கே அவங்க வம்புக்கு போகுது. ஹரியானாவில் வந்துடுற கருத்து கணிப்பு ஒண்ணு கூட அவங்களுடைய கருத்து கணிப்புலேயே வரலையே. பாஜக படுதோல்வி அடையும்னு சொன்னாங்க, வெற்றி பெற்றது, ஆட்சி அமைக்கிறாங்க. எப்படி முடியுது?
அதான்
தேர்தல் ஆணையத்தை கையில வச்சுட்டு இருக்கிற தைரியத்தெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அது என்னைக்கு அது மாறுதோ அன்னைக்கு அது மேல கட்டுப்பாடை கொண்டு வந்துட்டீங்கன்னாவே பாஜக தீர்த்து போயிடுது, கதை முடிஞ்சுது, அதோட கதை முடிஞ்சுது.
வெற்றி பெற்ற மனிதர் எல்லாம் புத்திசாலி இல்லை, புக்தி உடைய மனிதர் எல்லாம் வெற்றி இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
உள்ள மனிதர்கள்லாம் வெற்றி பெறுவாங்க.
அதை வந்து அவங்க எப்படி குறிப்பிடுறாங்கன்னா, நான் வந்து அங்கே ஆளுநராக 2 மாநிலங்களுக்கு இருந்துட்டு வந்தேன், இங்கே மக்களுக்கு பணியாற்றணும்னு சொல்லிட்டு, ஆனால் நான் வந்து தோத்துட்டேன், ஆனால் அதனால நான் தோத்துக்கிட்டே இருப்பேன்லாம் கிடையாது, அடுத்த தேர்தலில் நிச்சயம் வந்து பாஜக வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் வந்து சொல்றாங்க.
ஏன்னா என்ன இங்க தமிழ்நாட்டு கவர்னர் சில வேலைகள்லாம் பண்ணிட்டு வந்தாரு. அதே வந்து தெலுங்கானாவில் பண்ணாங்க. தெலுங்கானாவில் தமிழிசை உள்ள ஊருக்குள்ளாரே விடல. அவங்க நல்ல காலம் இன்னொரு பாண்டிச்சேரிக்கு இது வாங்கிட்டு பாண்டிச்சேரியில இருந்துட்டாங்க. ஹைதராபாத்தே அந்த அம்மா பார்க்கல. கவர்னர் உரை வேண்டியது இல்லைன்ட்டாங்க, கவர்னர் கொடியேற்ற வேண்டியது இல்லைன்ட்டாங்க, நெக்லெக்ட் பண்ணிட்டாங்க, உள்ளே விடல. ஆனா இது வந்து சந்திரசேகர் ராவ் போனாக்கா அதுக்கப்புறம் அது இது ஏன்னா சட்டப்பூர்வமா வாங்கலாம். அதே சமயத்தில் தமிழ்நாட்டில் நம்முடைய முதல்வர் அவர்கள் சட்டப்பூர்வமான தடையை வாங்கினார். கவர்னருக்கு அதிகாரம் கிடையாதுங்கிறதுல சட்டப்பூர்வமான இதை வாங்கிட்டார். அதுதான் மெயின். இப்போ வந்து கவர்னர் வந்து ஆட முடியல, இல்லை இப்போ பதவி பிரமாணம் பொன்முடிக்கு பண்ண முடியாதுன்னாரு. நாளை காலைல 9 மணிக்கு வரியா இல்லையா அப்படின்னு கோர்ட்டில் கேட்டுச்சு. காலையில பாட்டி ஷர்ட்ல மாட்டிட்டு போய் நின்னுட்டாரு.
அதுதான் வெற்றி. இது இனிமே அந்த ரவி பதவி பிரமாணம் பண்ணி வைக்க மாட்டேங்கிற கதை. இந்த தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் தெலுங்கானா மற்ற எல்லா ஸ்டேட்லயும் அது ஃபாலோ ஆயிடுச்சு. கவர்னரை ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு தீர்ப்பு தான்.
எக்ஸ்டென்ஷனில் தான் இருக்காரு, இருந்துமே கூட அவர் எக்ஸ்டென்ஷனில் கண்டினியூ ஆகும் போது இந்த மாதிரியான ஒரு நெருக்கடி.
வேற வேற ஆளை போட முடியல, இவர் மாட்டிக்கிட்டாரு, பழகிட்டாரு. ரொம்ப சுலபங்க. கவர்னர் மாளிகை வந்து தமிழ்நாடு அரசாங்கத்து கையில தான் இருக்குது. எலக்ட்ரிசிட்டி எல்லாம் கொடுக்கறதுக்கு வசதி இல்லைன்னு சொல்லிட்டா முடிஞ்சு போகுது, அவ்வளவுதான். என்ன வேணாலும் பண்ணலாம்.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து இப்போ லண்டன்லேருந்து மீண்டும் இங்கே தமிழ்நாடு வரப்போகிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்திகள்லாம் வெளியே வர பார்க்க முடியுது. அவர் இங்கே வந்த உடனே வந்து மாநிலம் முழுக்க வந்து சுற்றுப்பயணம்லாம் மேற்கொள்ள போறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
அவர் வந்தாலும் கூட பழைய செல்வா கூட வருவாராங்கிறது ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் எச் ராஜா வந்தாச்சு. அந்த பிராமண சங்கமெல்லாம் வந்து எந்திரிச்சுக்கிட்டு வருது. ஏன்னா அண்ணாமலை இல்லை, அண்ணாமலை இல்லைன்னு மறுபடியும் அந்த அந்த காணாம போன அந்த கூட்டமெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அடங்கி உட்காந்துருந்த ஒரு கூட்டம் அப்படியே வர ஆரம்பிச்சிருச்சு. அண்ணாமலை வந்தாருனாக்கா அவருக்கு அந்த செல்வாக்கை திருப்பி அவங்க வர விடுவாங்களாங்கிறது. அண்ணாமலை மேல எனக்கு இருந்த ஒரே மரியாதை என்னன்னா, பாஜகவில் இருந்த பார்ப்பனர்களுடைய அட்டகாசத்தை பூரா அழிச்சு தள்ளிவிட்டாரு, அடங்கிட்டாங்க. பாஜக வந்து பிராமின் ஜனதா பார்ட்டிங்கிறத வந்து நான் பிராமின் ஜனதா பார்ட்டியை மாத்தினார். அந்த சாமர்த்தியம் அவருக்கு இருந்தது. காணாம போயிட்டாங்கல்ல, அவர் இருந்தவங்க யாருமே தமிழிசைக்கிட்ட கொடுத்தாங்க, தமிழிசை அந்த மாதிரி செய்யலை. அவங்க வந்து தன்னை ஒரு கொத்தடிமையா தான் காட்டினாங்க. அண்ணாமலை பூந்து விளையாடல, அவருடைய அட்ரஸ் இல்லாமல் காணாம போயிட்டாங்க. அவர் போனதுக்கு அப்புறம் தான் மறுபடியும் எச் ராஜா பேர் வரும், அந்த பேரே வராது. இன்னைக்கு மறுபடியும் அந்த கூட்டம் வர ஆரம்பிக்குது.
இப்போ ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்து இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து
அவர் திரும்பி வந்தாருன்னா இவங்களுக்கு தான் அடி.
இப்போ மீண்டும் வந்து மேற்படிப்பெல்லாம் மேற்கொண்டுட்டு வராரு, அதுவும் அரசியல் சம்பந்தமா.
ஏதோ காரணத்துக்காக போயிருக்காரு, என்னன்னு தெரியாது. மேல் படிப்பு என்ன இருக்கு, இங்க இல்லாத படிப்பு அங்க போய் படிக்க போறாரு. போலீஸ்காரருக்கு என்ன மேல் படிப்பு அங்க இருக்குது? கவர்னர் இது ட்ரைனிங் லண்டன்ல கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக போயிருக்காரு, என்ன காரணம்னு யாருக்கும் தெரியாது. அவர் திரும்பி வந்தாருனாக்கா இவங்களுக்கு தான் பிரச்சனை, பாஜகவில் இருக்கிற பிராமணர்களுக்கு தான் பிரச்சனை.
இப்போ அண்ணாமலை அவர்கள் மீண்டும் பாஜகவுக்காக பணியாற்ற ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா வந்து இப்போ தமிழிசை சவுந்தரராஜன், ஹெச் ராஜா போன்றவர்கள்லாம் மீண்டும் அமைதியாகிடுவாங்களா? அப்போ
தமிழிசை வந்து ஏற்கனவே காணாம போனாங்க, அவங்கள விட்டுருங்க, அவங்க காலாவதி ஆகிட்டு போயிடுச்சு, அவங்களுக்கு எதுவுமே போஸ்டே கிடைக்கலப்பா, அவங்க தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. எச் ராஜா போன்றவர்கள்லாம் அந்த மறுபடியும் இப்போ எந்திரிச்சு வந்த அந்த ஒரு கூட்டம் மறுபடியும் கிளம்பும்.
திமுக கூட்டணியை பிளவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு விசிகாவை குறி வச்சு தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து திருமாவளவன் அவர்களே வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதை நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
கூட்டணியில இருக்கிறதுல வந்து சில கட்டுப்பாடுகள்லாம் இருக்குதுங்க. ஒரு கூட்டணியை வந்து எல்லா கட்சியில் இருக்கிற அத்தனை பேரும் ஏற்றுக்கிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. சில சௌகரியங்களுக்காக தான் கூட்டணியை நம்ம வச்சுக்கிறோம். இவங்களோட இருக்கிறது பெட்டரா அவங்களோட இருக்கிறது பெட்டரா அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்கணும். அந்த மாதிரிதான் வந்து விஜயகாந்துக்கு மக்கள் நல கூட்டணி இது பண்ணும்போது திருமாவளவன்லாம் அங்கே போய் சேர்ந்தாங்க.
வாஷ் அவுட் ஆனாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இது பிரயோஜனப்படாது. திருமாவளவன் வந்து கட்சி நடத்துறத கட்சின்னு சொல்றதை விட வந்து அவர் வந்து ஒரு தன்னுடைய இனத்தினுடைய விடுதலைக்காகவும் மேம்பாட்டுக்காகவும் சமூக நீதிக்காகவும் போராடுறதுக்கு தான் அவர் இயக்கத்தையே நடத்துறாரு. அவருடைய கூட்டத்தில் நான் கலந்துக்கிட்டு பேச்ச கேட்டிருக்கேன். எம்எல்ஏ எம்பி பதவியெல்லாம் இருந்தால் நல்லதுங்கிறதுக்கு தான் போறமே ஒழிய தேர்தலை அடிப்படையாக வச்சுக்கிட்டு நான் கட்சியை இந்த இயக்கத்தையே நடத்துறேன். நம்மளுடைய மக்களுடைய சமூக அங்கீகாரம் நமக்கு கிடைக்கணுங்கிறது தான் நம்முடைய போராட்டம். அதுக்காக தான் இந்த இயக்கத்தையே நடத்துறேன். அவர் சமூக அங்கீகாரத்துக்கு நடத்துறாரு. ஒரு எம்எல்ஏவும் எம்பியா இருந்தோம்னா சில சலுகைகள் கிடைக்குங்கிறதுக்காக நான் போட்டிருந்தேன். தேர்தல் எனக்கு ஒரு அக்கறை இல்லைன்னு அவர் கூட்டத்தில் பேசுறத நான் கேட்டேன். ஒரு லட்சிய மனிதர், தன்னுடைய இனத்தை இன விடுதலைக்காக அவர் போராடுறாரு. அவர் வந்து இந்த கூட்டணிக்காக அவர் கவலைப்படணுங்கிற அவசியமே கிடையாது. அவர் பின்னாடி இருக்கிற கூட்டம் இது அவருடைய அந்த உறுப்பினர்கள் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால தான் எல்லாத்துக்கும் பயப்படுது. அவர் வந்து மகளிர் இது மாநாடு நடத்தினார்.
மது ஒழிப்பு மாநாடு.
நீங்க எல்லாம் அதை அப்படியே பூச்சி முழுகுனீங்க. எப்பேற்பட்ட கூட்டம் சேர்ந்து அவரே எதிர்பார்க்கல. அதுக்கு அது அது சம அந்த அளவுக்கு ஒரு கூட்டத்தை தான் விஜய் கூட்டினாரு. ஆனா உடனே சொல்லிட்டீங்க, நாசாவில இருந்து பார்த்தபோது, ஸ்பேஸ் ஷிப்ல இருந்து பார்த்தபோது தெரிஞ்சது அந்த கூட்டம். பைடன் உடனே கேட்டாரு, இவ்வளவு பெரிய கூட்டம் யார் யார் சேர்த்துறதுன்னு கேட்டாரு. இப்படியெல்லாம் செய்தி விடுறதுக்கு ஒரு அளவு இல்லை. அது ட்ரோன் காட்சியே காட்டிக்கிட்டு இருந்தீங்க, ஒரு க்ளோஸ்அப் ஷாட் ஏன் காட்டல? கீழே அவ்வளோ பெரிய கூட்டம் இருந்தது இல்லை, கீழே வண்டியை வச்சுக்கிட்டு அப்படியே ஓட்டி காட்டிக்கிட்டு போயிருக்கலாம்ல. இவ்வளோ கூட்டம் உட்காந்துருக்கு பாரு அப்படின்னு எல்லாத்தையும் காட்டியிருக்கலாம், ஒரு ரியாக்ஷன் காட்டியிருக்கலாம். இல்லை, ட்ரோன் ஷாட்டையே திருப்பி திருப்பி காட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. யார் அந்த கூட்டம், எதுக்காக வந்த கூட்டம், ஒருத்தங்கையில கொடிய காரணம், எந்த கட்சிக்காக வந்த கூட்டம், எதுக்காக வந்த கூட்டம், ஒண்ணுமே தெரியல.
அதாவது திருமாவளவன் அவர்களே கூட என்ன சொல்றாருன்னா, இப்ப விஜய்க்கு சேர்ந்த கூட்டத்தை வந்து ஆர்கானிக் கூட்டம்னு சொல்றாங்க, அப்ப எங்களுக்கு சேர்ந்த கூட்டம்லாம் என்ன இன்ஆர்கானிக் கூட்டமா அப்படின்னு.
ஒரு பெரிய விளம்பரம் இல்லாம ஒரு கூட்டம் சேர்த்துனாருங்க. நானே ஆடி போயிட்டேன் அதை பார்த்துட்டு. அவங்க இவங்க வந்து யாரோ பேசிக்கிட்டு போய் கேட்டேன், என்னங்க எதிர்பாராத அளவுக்கு பெரிய கூட்டம் போட்டுருக்கு, நாங்களே நம்பலைங்க, அப்படியே ரொம்ப வடிஞ்சிருச்சு அப்படின்னு. அவ்வளோ பெரிய கூட்டம். விஜய் கூட்டத்துக்கு அதுக்கு பெரிய வித்தியாசம் இல்லை. அவங்க ஒன்றும் பஸ் எல்லாம் விடல. ஓ பெரிய மைதானம் இது, ஒரு மைதானத்தில் போட்டாங்க, போட்டவனும் வந்து நின்றுட்டாங்க. யாரும் மயக்கடிச்சு விழுவல அந்த கூட்டத்தில். தண்ணி கிடைக்கலன்னு சுத்தல. உண்மையான தொண்டை நின்றுகிட்டு இருந்தான். இவன் காசுக்கு வந்த தொண்டை சோறு கிடைக்கலன்னு மயக்கப்பட்டு விட்டான்.
அதை இப்பெல்லாம் வந்து 7 மணி வரைக்கும் கூட கூட்டம்லாம் நடத்துறது கிடையாது. எல்லாம் 7 மணிக்குள்ளே வந்து காலி பண்ணி அமைச்சிடறாங்க.
அவனும் இன்னைக்கு அதெல்லாம் இருக்கிறதுக்கு தயாரா இல்லை. இன்னைக்கு மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. அரசியல் கட்சிக்கு அவனுக்குன்னு ஒரு கட்சி மேல ஒரு அபிமானம் உண்டு. அவன் தேர்ந்தெடுத்த ஒரு கட்சி ஒண்ணு இருக்கு. இந்த மாதிரி கூட்டங்களுக்கு அவங்க எல்லாம் வர்றாங்க. என்னன்னாக்கா அந்த கான்ட்ராக்டர் கொடுக்கறது ஒரு கட்டிங்க, ஒரு பிரியாணி, ஒரு 100 ரூபா கையில.
ஒரு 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 வேலைக்கு போனாக்கா என்ன கிடைக்குமோ அதை அப்படியே கொடுக்குறாங்க. ஒரு வேலைக்கு போகிற மாதிரி தான். அது அது அதே அந்த அமௌண்ட் ஜாஸ்தியாக போச்சுன்னா அந்த பக்கம் போயிடுறாங்க. எங்கள் கல்லூரியில் வேலை பார்க்குறவங்க பல பேர் அந்த மாதிரி எனக்கு அப்படித்தான் தெரியும். அந்த கான்ட்ராக்டர்லாம் எங்கள் காலேஜ் வந்து பேசிக்கிட்டு நான் பார்த்துருக்குறேன். அது சொல்லுவாங்க, இல்லை சார் அந்த கட்சி கூட்டத்துக்கு இவ்வளோ கொடுக்குறாங்க, நீங்கள் என்னங்க சார் குறைச்சி கொடுங்க. அது அப்படியா, சரி அப்போ நானும் அதை கொடுக்குறேன்றாங்க. அப்படிதான் கூட்டிகிட்டு போகிறாங்க. எங்கே அதிகமாக கொடுக்குறாங்களோ அந்த கூட்டத்துக்கு போயிடுறாங்க.
கட்சி கூட்டத்துக்கே வந்து கான்ட்ராக்டர்ஸ் இருக்கிறாங்க.
ஆமாம், அவங்க கிட்ட தான் கொடுக்குறாங்க. அந்த அந்த கான்ட்ராக்டர்கிட்ட சொல்லிட்டாக்கா எத்தனை கொடி எத்தனை இடத்துல கொடி இது பண்ணணும் நடணும், எத்தனை இடத்துல பேனர் வைக்கணும், எத்தனை மேடையில் எவ்வளோ பேருக்கு சேர் போடணும், எவ்வளோ பேரை கூட்டம் சேர்த்தணும், எவ்வளோ கூட்டம் சேர்த்தணும் எல்லாம் சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் ஏற்பாடும் பண்ணிடுறாங்க. அவ்வளோதான், ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. அதுதான் அன்னைக்கு விஜயனுடைய கூட்டத்துக்கு இது பண்ணும்போது நான் யாரை இதுக்கு விஜய்க்கு வாழ்த்து, விஜய்க்கு மாத்திரம் இல்லை, இந்த கூட்டத்தை இவ்வளோ பெரிய கூட்டத்தை கொண்டு வந்த கான்ட்ராக்டர்களுக்கும் அந்த இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணுவாங்க இவங்க கான்ட்ராக்டர்ஸுக்கெல்லாம் வாழ்த்து நன்றி. சரியா பண்ணியிருக்கணும். தண்ணி வசதி பண்ணாம விட்டுட்டீங்க, கழிப்பறையில் இருக்கிற தண்ணியெல்லாம் குடிக்கிற அளவுக்கு பண்ணிட்டீங்க. அது அந்த வகையில் சில அரேஞ்ச்மெண்ட் சரியா இல்லாமல் போச்சு, அதெல்லாம் பண்ணியிருக்கணும். சாப்பாட்டுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கணும். உணவு கடைகள் வச்சிருந்தாக்கா அவங்க வாங்கி சாப்பிட்ருப்பாங்க. அதுக்கு நீங்கள் அதுக்கும் காசு கொடுக்காம விட்டீங்க. அதனால தான் மயக்கம் போட்டு அத்தனை பேர் விழுந்தாங்க. கொடியை வரைக்கும் வச்சிருக்க வேணாமா சார்? ஒரு மாநாடுன்னு நடத்துறீங்க, மாநாடு பூரா கொடி பறக்க வேணாமா சார்? ஒரே ஒரு கொடி, மொதல் 2 ரோவில் மாத்திரம் கொடியை வச்சுக்கிட்டு இருக்காங்க. மற்ற அந்த ட்ரோன் காட்டின இடத்துல கொடி வச்சுக்கிட்டு ஒருத்தர் கூட உட்காந்து எல்லாம் அப்படியே இலை வீட்டில் உட்காந்த மாதிரி உட்காந்துருக்காங்க. ஒரு கொடி ஆட்டிக்கிட்டு இருக்க வேணாம், ஷார்ட் எடுக்கிறீங்க, கொஞ்சமாவது ஃபோட்டோஷாப் பண்ணி அதெல்லாம் செஞ்சிருக்க வேணாம். அது கூட செய்யாமல் மோடி எப்படி ஏமாற்றி விட்டுறீங்களோ அதே மாதிரி பண்ணிட்டீங்க. சரி, அவருடைய வற்புறுத்தலில் வந்ததான அந்த கட்சி அப்படிதான் இருக்கும். ஏன்னா மோடி விஷயத்துல அவர் மக்கள் சேவையை பிரதானமாக நினைக்கிறதா காட்டுறதுக்காக மாமல்லபுரத்தில் வந்து குப்பையெல்லாம் பொறுக்கிற மாதிரி இது பண்ணாங்க. அதை போடும்போது இந்த குப்பையெல்லாம் முதல்ல நாங்கள் எப்படி போட்டோம்னு அதையும் சேர்த்து காட்டிவிட்டாங்க. முதல் நாள் வந்து அதிகாரிகள்லாம் எப்படி குப்பையெல்லாம் போட்டாங்கிறதையும் காட்டிட்டு அதை தான் வந்து எடுத்தாருன்னு காட்டிவிட்டாங்க. மாட்டிக்கிச்சு. அப்புறம் வந்து இன்னொன்று வந்து காஷ்மீர்ல வந்து ஒரு பெரிய சுரங்கப்பாதையை திறக்கிறதுக்கு ஜீப்பில் ஏறுறாரு. ரெண்டு பக்கம் ஈ காக்கா இல்லை, வெத்து வெத்து பாதை. எந்திரிச்சு கையாட்டிக்கிட்டு யாருக்கா கையாட்டுறாங்க, பின்னாடி ஷாட் எடுக்கிறாங்க, ரெண்டு பக்கம் காலியா இருக்குது. இந்த மாதிரி அவரை அசிங்கப்படுத்தி விட்டாங்க. அது மாதிரி யாரோ வந்து இந்த விஜய் ஒரு சினிமாக்காரர் அதெல்லாம் கவனிச்சிருக்க வேணாம். எப்பா ட்ரோன் ஷாட் காட்டுற ஒரு கொடியை வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஒண்ணு கூட காண அத்தனை பேர் அப்படியே சேர்ல பள்ளிக்கூடத்தில் உட்காந்துருக்கமா உட்காந்துருக்காங்க. இதெல்லாம் கவனிச்சிருக்கணும். நம்ம இதெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. ஒரு அமௌண்ட் கொடுத்தா நம்ம விஜய்க்கு ஹெல்ப் பண்ணலாம், அடுத்த மீட்டிங் எப்படி எல்லாம் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
விஜய் அவர்கள் வந்து மாநாட்டில் பேசியதுக்கப்புறம் வந்து சில அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் வந்து ஒரு நெருக்கடியில இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயம் சொல்றாங்க. குறிப்பா திருமாவளவன் வந்து தினம் தினம் இப்போ வந்து அறிக்கையெல்லாம் வெளியிடுறாரு, அதை விளக்குறதுக்கான ஒரு நெருக்கடியில இருக்கிறாரு கூட்டணியை பற்றியும்.
அப்படிதான். ஆமா, அவர் என்ன பண்ணிவிட்டாங்கன்னாக்கா என்ன விளக்கம் கொடுக்குறாரு? நான் விஜயோட சேர்றேங்கிற விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இவங்க பாட்டுக்கு காந்தராஜ் வந்து எங்க கட்சியில சேர்ந்து விட்டார், நீங்க வந்து எங்க கட்சியில சேர்ந்து விட்டார் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நாம ஒவ்வொரு இடத்துலையுமே நாங்க சேரலையான்னு சொல்ல வேண்டியதா இருக்கு. அது உங்க மாதிரி ஊடகங்கள் அதை வந்து ஹைலைட் பண்றீங்க. ஒண்ணுமில்லை, என்னைக்கோ ஏற்பாடு விஜய் நடிகராக இருந்த போது ஏற்பாடு பண்ணது அந்த புத்தக வெளியீட்டு விழா, அது இப்ப நடத்துறாங்க. உடனே திருமாவளவன் அங்க போறாருன்னு கிளப்பி விட்டீங்க. அதுக்குதான் அவர் வந்து ஐயோ அப்படி நான் போகலையான்னு திருப்பி திருப்பி ஊர் ஊரா போய் சொல்ல வேண்டியது. நீங்க பண்ண அசால்ட்டா தவறு, அதுக்கு என்ன நீங்க பண்ண தவறு.
அம்பேத்கர் குறித்து புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து ஒரே மேடையில் விஜயும் திருமாவளவனும் கலந்துக்க போறாங்க அப்படின்றது வந்து ஒரு கூட்டணியை குறிக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் போது, திமுகவை கூட அதிகாரப்பூர்வமாக நீங்கள் வந்து கலந்துக்கலாம் கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி
அது அவங்க சொல்லியே இருக்க மாட்டாங்க, இவங்க விடுவாங்க, நீங்க தான் விட்டுருப்பீங்க. திமுக இப்படி சொல்லிச்சு. ஓ வந்து விஜய் கட்சி ஆரம்பிச்சு அரை மணி நேரம் ஆகலைங்க வந்து உட்காந்துட்டாங்க. ஸ்டாலின் வேற ஊரை விட்டு போயிட்டாரு போயிட்டு போய் கூட்டத்தை பார்த்து உடனே அடுத்த 5வது நிமிஷம் அப்படி என்ன அவசரம்? 49ஆம் வருஷத்துல இருந்து பேசி பேசி அழுத்து போயிடுச்சுங்க. போகுதுங்க. எங்க போனாங்க அத்தனை பேரும்? யார் சொல்லல திமுக ஒழிக்கிறேன்? வர்றவன் கட்சி ஆரம்பிக்கிறவங்க பூரா திமுக ஒழிக்கிறேன்னு தான் வந்தாங்க. யார் என்ன ஆனாங்க? விஜயகாந்த் மக்கள் நல கூட்டணி விட பெருசா நீங்க அமைச்சரை போறது ஒரு சீட்டு ஜெயிக்கலையப்பா. அதுலதானே மனசு உடைஞ்சு அவர் இறந்தே பண்ணாரு. பார்த்துக்கோ, சரத்குமாருக்கு ஜாதி பின்னணி எல்லாம் இருந்தது, வந்தாரு, என்ன ஆனாரு? டி ராஜேந்திரனாவது ஒரு எம்எல்ஏ ஆனாரு, பாக்யராஜ் அது கூட ஆகல. எல்லாம் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறவங்களும் வந்து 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 காணாம போயிட்டாங்க. சினிமாக்காரர்கள் பூரா வந்து காணாம போயிட்டாங்க. 10ஓட 11 அத்தோட இது ஒண்ணு. விஜய் ஒருத்தர் வந்திருக்காரு. விஜய் ஒண்ணு அரசியலை சீரியஸா எடுத்த மாதிரி தெரியல. மாநாடு நடத்தினாரு, அதுக்கப்புறம் எங்க போனாரு தெரியல. அப்புறம் அடுத்த நாள் ஒரு கூட்டத்தை நடத்தினாரு, இப்ப எங்க இருக்காருன்னு தெரியல.
ஷூட்டிங் போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி செய்தி வந்திருக்கு.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அவ்வளவுதான். ஸ்கிரிப்ட் ரைட்டிங் நடந்துகிட்டு இருக்குது. ஸ்கிரிப்ட் ரைட்டிங் முடிஞ்சு ஸ்க்ரீன் பிளே எழுதி இது ரிஹர்சல் பார்த்து மானிட்டர் பார்த்து அதுக்கப்புறம் தான் டேக்குக்கு வராங்க. அதுக்கு இன்னும் 3 மாசம் 4 மாசம் ஆகும்.
திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, விஜயகாந்த் அரசியலுக்கு வரும்பொழுதும் வந்து விசி காணாம போயிடும், அழிஞ்சிரும்னு சொல்லி சொல்றவங்கலாம் வந்து இப்போ மீண்டும் விஜய் அரசியலுக்கு வந்திருக்கும் போது அதே மாதிரியான ஒரு டோனை வந்து எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு.
அதுதானே உண்மை. விஜயகாந்த் காணாம போயிட்டாரு, விஜய்க்கே இருந்துக்கிட்டு தானே திமுக மாதிரி அது இருந்துக்கிட்டு தானே இருக்குது. அதே மாதிரிதான் விஜய் வந்துட்ட உடனே விசிகே போடுறாங்க. விஜய் என்ன வரும்னு பார்ப்போம். வேறு வேற அமங்கலமா இருக்கு. விஜயகாந்த் விஜய்.
சரி சார், என்னோட பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக நன்றி சார்.